அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஊரில் எல்லா ஊர்லேயும் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் அதை வச்சு நடத்துறவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஏன்டா நிறைய பேர் இப்போ அந்த கும்பாபிஷேகம் பண்ணுற அந்த ஹெட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் தவறிடுறாங்க. அப்போ கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்மந்தம்?
கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஆ
தனிப்பட்ட முறையில் ஒரு ஆள் கும்பாபிஷேகம் பண்ணால் அப்போ கடவுள் பார்க்குறான், ஆஹா இவன் தான் நல்லவன், இவன் ஒருத்தன் தான் உலகத்துக்காக வாழுறான், இவனை நம்ம கூட கூப்பிட்டுக்கணும்னு கூப்பிட்டுக்கிறான். கும்பாபிஷேகத்தை கெடுத்துன்னுக்கிறவன் கடவுளை இல்லைன்றவன் நீ நூறு வருஷம் இங்கேயே இருன்னு விட்டுறான். இந்த வித்தியாசம்.
சரி சரி, ஓகே.
ஏன்னா கெ- கெட்டவனை என் கூட வச்சுக்க முடியுமா?
முடியாது.
நல்லவனை வச்சுக்கலாம் இல்லை. கும்பாபிஷேகம் பண்ணுவான், தன்னையே இழந்து கும்பாபிஷேகம் பண்ணுறான், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறான். இப்போ நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் உடம்பு சரியில்லை தானே.
ஆமாம் ஆமாம்
இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், ஆனால் சுதாரிச்சுக்கினேன். இப்போ சமாதி கும்பாபிஷேகம் ஆகும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், சமாளிச்சுக்கினேன். இந்த இப்போ கும்பாபிஷேகம் ஆன உடனே ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது ஏன்னா இது ஏதோ நான் இந்த பாதையில் இருக்கிறதால நான் தப்பிச்சுக்கிறேன்.
சரி
இந்த பாதையில் இல்லைன்னா என் கதையும் முடிஞ்சிருக்கும்.
சரி.
இதுதான் ஒவ்வொரு கோவில் கட்டி தனிப்பட்ட மனுஷன். இப்போ கூட இந்த இதில் திருப்பூர்காரங்க ஒரு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ மலேசியாவில் எனக்கு கோயில் கட்டிக்கிறாங்க, கனடாவில் கோயில் கட்டுறாங்க. இப்போ இங்கே ஒரு இடம் வாங்கி ஒரு ஏக்கர் இடம் வாங்கி கோயில் கட்டுறாங்க. அவங்களுக்கு கூட நான் தான் வான் பண்ணேன். தனிப்பட்ட முறையில் இடம் நீ வாங்கிட்ட, ஆனால் கோவில் கட்டுறதை தனிப்பட்ட முறையில் கட்டாதீங்க, அது பாதிப்பை உண்டாக்கிடும். ஒரு பத்து பேரை சேர்ந்து செய்யுங்க, பாதிப்பு வராதுன்னு. அது மாதிரி இந்த தனிப்பட்ட முறையில் செய்யும்போது இறைவன் பார்க்குறான், இவன் ஒருத்தன் தான் நல்லவங்கிறான், வாடான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறான். கடவுளே இல்லைன்னு கடவுளை பற்றி பேசி கடவுளையே திட்டுறணும், இவனை பக்கம் கூட சேர்க்கக்கூடாது, நூறு வருஷம் இங்கேயே விட்டு வைக்கிறான். இதான் வித்தியாசம். சொல்.
அப்புறம் அழுகணி சித்தர் ஒரு பாட்டு கேட்பார். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ சந்திரனும் சூரியனும் தான் போக்க காரணத்தே. அந்த பாட்டுக்கு பொருள் கொஞ்சம் வேணும்.
என்ன சொல்கிறாரு அவர்? அந்தரத்தை வில்லாக்கணும்.
ஆமாம்.
எங்கள் தலையை பார்வை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து நடக்கணும்.
ஆமாம். சரி.
நடந்தால் பூமியில் ஒரு பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்தா நடக்கணும். அக்கம் பக்கம் பார்த்துன்னு போகக்கூடாது. ஆண் வந்து நிமிர்ந்து தான் நடக்கணும், குனிஞ்சு நடக்கக்கூடாது.
சரி.
அப்போது இந்த அந்தரத்தை பார்க்கும்போது அந்தரத்தை தலையை வந்து வில்லு மாதிரி ஆகிடும். இப்படி பாரு, பார்த்தீங்கன்னா தலை அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதில் சந்திரனும் சூரியனும், சந்திரகலை சூரியகலையும் அது காட்டில் வேட்டையாடணும்.
சரி.
அது கடவுள் வழிபாடு.
சரி.
சொல்லு.
அதுதான் கேட்டேன்.
இந்த பஞ்சாட்சரம்ன்ற வார்த்தை இங்கே உடல் முழுக்க இருக்குது, அதை அங்கே ஆக்கணும்.
சரி. சரி. ஓகே.
அதனால தான் நமச்சிவாயம்னா கடவுள் இல்லை, நமச்சிவாயம்னா நீ தான், நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம்.
சரி. சரி.
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் உடல். இதுக்குள்ளாக தான் கடவுள் இருக்கிறார். அதனால் சொன்னார், நமச்சிவாய வாழ்கவே, நாதன் தாழ் வாழ்கவே, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். இறைவனை வந்து நான் என்னுடைய நமச்சிவாயான்ற இந்த அஞ்சு பஞ்சபூத உடலுக்குள்ள நாதன் இருக்கிறான்.
சரி.
அந்த நாதன் எப்படி இருக்கிறான்னா, என்னை கண் சிமிட்டுறதுக்கு நேரம் கூட விலகக்கூடாது நான் அதை விட்டு அப்படின்றார் மாணிக்கவாசகர்.
சரி.
அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எங்கே இருக்கிறோம்? அந்த மாதிரி நம்ம ஆயிரம் பிரச்சனைகளை வச்சுன்னு போயிடுறோம். அதனால் நமச்சிவாயா நம்மளை விட்டு போகுது, நாதனும் நம்மளை விட்டு விலகிறான். அதனால் எந்த நேரமும் அந்த மாதிரி வாழணும் அப்படின்றாங்க.
ஆத்மா வணக்கமா
ஐயா சொன்னீங்க, இந்த இடத்துல வந்து ஜீவ சமாதி, இங்கே இருக்கிறவங்க வந்து முக்தி அடைஞ்சாங்க அப்படின்னா சமாதி நிலைக்கு வரும்போது இங்கே இங்கே வந்து அந்த சமாதிக்கு வந்து இடம் அப்படின்னு சொன்னீங்க.
கிட்ட வச்சுக்கோங்க. ஆமாம்.
அது நான் எதேச்சியாக நேற்று நான் தியானம் பண்ணும்போது அது வந்துச்சு.
ம்
அந்த நிலை வரும்போது ஐயா அவங்க அந்த இடத்துல இடம் கொடுப்பாங்களா அப்படின்னு தோணுச்சு. அது எப்படின்னே தெரியல. இன்னைக்கு அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. அது எனக்கு எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது இன்னைக்கு. அது
கண்டிப்பா நடக்குமா? கேள்வி எல்லாத்துக்கும் இங்க பதில் கிடைக்கும். ஐயா வந்து ஊர்ல இருக்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும் அவர் பதிலா இருந்த மாதிரி நம்மளுடைய கேள்விகள், சீடருடைய கேள்வி எல்லாத்துக்கும் இந்த இடத்துல பதில் கண்டிப்பா கிடைக்கும்.
நான் இப்போ பாடம் எடுத்து ஒரு மூணு மாதம் கூட ஆகலை. ஆனால் எதுக்கு எனக்கு அந்த எண்ணம் நேற்று தோணுச்சுன்னு தெரியல. நீங்கள் அதுக்கான பதில் சொன்ன உடனே என்னோட பிரமிப்பு வந்து என்னால் தாங்கவே முடியல என்னால்.
ம் ம்
அப்புறம் இன்னொரு கேள்வி என்னென்னா, அப்போ வந்து திருமூலர் இருந்தாங்க, அழுகணி சித்தர் இருந்தாங்க, பட்டினத்தார் இருந்தாங்க, நிறைய சித்தருங்க இருந்தாங்க. அப்போ வந்து ஜனத்தொகை வந்து சில கோடிகள் தான்.
ம்
அப்போ சில கோடிகள் தான். அப்போ அவங்க வந்து இந்த வாசி யோகத்தையோ இல்லை இந்த ஞான மார்க்கத்தையோ மக்களுக்கு வந்து கொடுக்கல. அவங்க மட்டுமே அனுபவிச்சு அதோட சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு அவங்க வந்து இப்போ இன்னமும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் ஐயா அவங்க வந்து இப்போ நான் நூற்றி நாற்பது கோடி கிட்ட வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த வாசி யோகத்தை பரப்பணும்னு நினச்சி எல்லாருக்கும் இது கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி அது சாத்தியம்? அது அப்போ வந்து அவங்க சுயநலமாக இருந்துட்டாங்களா? அது என்ன அதுக்கு பொருள்?
சுயநலம் இல்லைம்மா, யாருமே மகான்கள் கிட்ட சுயநலம்ன்றதே இல்லை. ஆனால் அவங்க நிலையை புரிஞ்சுக்கக்கூடிய தகுதி மக்கள் கிட்ட இல்லை. ஒரு விஷயத்த சொல்றோம்,
இல்லை, அப்போ வந்து அப்போ வந்து பொருள் வசதி கிடையாது, அனுபவிக்கிறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ நிறைய காரண காரியங்கள் எதுவுமே கிடையாது.
ம்
அப்போ வந்து சிம்பிளான வாழ்க்கை தான். துணி இருந்தால் போதும், சாப்பாடு இருந்தால் போதும், தூக்கம் இருந்தால் போதும் தான் வாழ்ந்தாங்க. அப்போ வந்து அவங்க அந்த வாசி யோகத்தில் போயிட்டு அனுபவிக்க முடியல. ஆனால் இப்போ இருக்கிறவங்க அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது என்ன காரணம்?
இப்போதாம்மா அது நிறைய தேவைப்படுது. முன்ன ஒரு குடும்பம் இருந்ததுன்னா குடும்பத்துல பத்து பாஞ்சு பேர் இருப்பாங்க.
ம்
அம்மா இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க. எங்கேயாவது ஒரு துக்கம் நடக்குது அப்படின்னு சொன்னா அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு பத்து கை வந்து அரவணைக்கும். அப்போ அந்த வீட்டுல கஷ்டன்றது தெரியாது. ஆனா இப்போ ஒரு துக்கம் ஒரு வீட்டுலன்னா ரெண்டே பேர் ஆயிட்டாங்க.
ஆமாம்,
அதுல யாராவது ஒருத்தர் போயிட்டாங்கன்னா தாங்கி பிடிக்க யாராவது இருக்காங்களா?
இல்லை
இல்ல. அப்போ கஷ்டம் எப்ப பட்டாங்க?
இப்போதான்
இப்பதான் கஷ்டப்பட போறாங்க. இனிமேதான் இன்னும் நிறைய கஷ்டப்பட போறாங்க. ஏன்னா மக்களோட மனுஷனோட ஆதரவு யாருக்குமே இல்லை. ஏன்னா ஒட்டி உறவாடக்கூடிய பக்குவம் இப்ப யாருக்குமே இல்லை. நான் தான் பெரிய ஆளு, நான் சொல்றதான் கேட்கணுன்ற அளவுக்கு மனுஷன் வளர்ந்ததுனால உறவுகள்லாம் பெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒருத்தரோட கஷ்டத்தை ஒருத்தரை தாங்கி பிடிக்கிற சக்தி இப்ப யாருக்குமே இல்லை. ஒட்டும் உறவு இல்லாம தான் இருக்கிறாங்க, அது யாராக இருந்தாலும். அப்போ முன்ன வந்து தாங்கி பிடிக்கிற சக்தி இருந்தனால யாருக்கும் கஷ்டம்ன்றது தெரியல.
இப்போ கஷ்டத்தை தாங்க சக்தி இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ இந்த வாசி யோகத்தை பண்றதுக்கு சக்தி இருக்குதா எங்களுக்கு? ஏன்னா அது ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு, டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்குதான்ற கேள்வியே வரக்கூடாதுமா. அதுதான் சொல்றது, எதையுமே சாதாரணமா கிடைக்கிற பொருள் புரோஜனப்படாது நமக்கு. உழைச்சி உழைச்சி மெருகேத்தி மெருகேத்தி கிடைச்சால் மட்டும்தான் நம்மளே அதை மெருகேத்திட்டு நம்மளை ஒரு வைரமா அதை மாத்தி கொடுக்கும். இந்த பாடம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான பாடம். இங்க வந்தவங்களால எல்லாரும் நிக்க முடியுமானா நிக்கவே முடியாது. அதனாலதான் தைரியமா ஐயா சொன்னாரு, இங்க வராதீங்கப்பா, ஏன் வரீங்க,
ம்
நான் சொல்லி கொடுக்குறத இங்க வாசல்லையே போட்டுட்டு போறீங்கன்னு அவரே சொல்றாரு.
ஆமா.
ஒருத்தன் கூட சீடனே இல்லைன்னு சொல்றாரு. ஏன்? இந்த இடத்துல அவர் சொன்ன மாதிரி நிக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். ஆனால் அந்த கஷ்டத்தை தாங்கி நின்னால் மட்டும்தான் அவரோட நிலை என்னன்றது புரியும். அவர் நிலையை நம்மளால எழுதி பிடிக்க முடியும். அவர் ஒன்றும் இதை ஈஸியா வந்து இந்த இடத்துல வந்து உட்காரல. இதுக்காக அவர் இழந்தது, அவரை நம்பி இருந்த குடும்பம் இழந்தது சொல்லி மாலாது. அவர் நினைச்சிருந்தா எல்லாரும் அவர் ஒரு குரல் கொடுத்தாருன்னா அவர் கேள்வி கேட்க ஆள் இல்லாத இடத்துல இருந்தார்.
ஆனால் எதையும் அனுபவிக்கணும், இது எனக்குன்னு மடக்கி வைக்கணும்ன்ற எண்ணம் அவர்கிட்ட இல்லாமையே தான் இருந்தது. இது இன்னைக்கு ஒண்ணுத்துக்கு உதவாத கூட எப்படியாவது ஏமாத்தி நாலு பேர் சேர்த்துலாமான்னு இருக்கிற இடத்துல அவர் ஒரு குரல் ஒருத்தர் கொடுத்தாரு சொன்னா அவரை ஏன் இப்படி குரல் கொடுத்தோன்னு கேட்க ஆள் இல்லை. ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட எதுக்குமே ஆசைப்படாம இண்டிவிஜுவலா வாழ்ந்தாரு. என் உழைப்புல தான் வாழணும். அப்போ வாழ்க்கைன்றது இவ்வளவு கஷ்டமானது தான். ஆனால் இதுக்கெல்லாம் பலன் எப்ப கிடைக்கும்னா அந்த வாழ்க்கையோட முடிவுல தெரிஞ்சிடும் நீ யாருன்றதை உலகம் சொல்லும். உலகத்துல எல்லாரும் தானே சாவுறாங்க, எல்லாரும் சாவுறாங்க. எத்தனை பேர் சாவுல போய் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்குமே, எத்தனை பேர் சாவுல சொல்லுவாங்க, பாடாலப்பன் போனா நல்லது, இவன் இருந்து மட்டும் என்ன சாதிச்சுட்டான் அப்படின்னு கேட்கறதுக்கு தான்.
ம்.
அதாவது காது கேட்க சொல்லணும்னா கூட அப்படி தள்ளி போயா சொல்லுவாங்க, இருந்து இவன் என்னப்பா சாதிச்சுட்டான், இவன்கிட்ட பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, கூட நான் ஒருத்தர் ரூபாய் கொடுக்கல பாருவான், குறை சொல்லுவான். புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோத்தையும் இழந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதை இழக்கிறதுக்கு மனசுக்கு ஒரு தைரியம் வேணும். உண்மை இதுதான் புரியணும். அந்த புரிஞ்சதுல நிக்கணும். அந்த நிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. தென்றல் அடிச்சா நின்னுடலாம், இல்ல சாதாரண காத்தடிச்சா நின்னுடலாம். ஆனா நீ நிக்கிறத உன்னை எப்படியும் தள்ளி விட்டுருவோன்னு இந்த உலகம் சுழற்சி அழிச்சிடும்.
காத்து
அதையும் தாண்டி நின்னால் மட்டும்தான் இப்படி ஒரு வாழ்க்கையே நமக்கு கிடைக்கும், இப்படி ஒரு நிலையே நமக்கு கிடைக்கும். அப்போ இழக்க யாருக்கு தைரியம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாடமே பலிக்கும்.
பாடம்
பாடம் வாங்கின எல்லாரும் கரை சேருவாங்கன்னா ஒருத்தர் கூட கரை சேர்க்க முடியுங்க. ஆனா பாடம் வாங்கினவங்களுக்கு ஒரு பக்குவம் வரும். இங்க ஒண்ணுமே இல்லைன்னு யாருக்கு தெரியுதோ, இங்க ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு யாரு ஜீரோ நிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு நிலை வரும்.
அந்த ஜீரோல எப்ப சார், எப்ப ஐயா நாங்க நிக்கிறது?
நாளைக்கே நடக்கலாம், நாளைக்கே நடக்கலாம்.
நாளைக்கு நடக்கலாம்.
அந்த பக்குவம் நமக்கு இருந்தால். நம்மளோட உழைப்பு ஊருக்கு தெரியாதுமா, கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நம்மளோட உழைப்பு யாருக்கு தெரியும்? ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவன் கூட தான் நம்ம உறவாடிங்கிறோம், அவனுக்காக தான் உழைக்கிறோம். அவனுக்கு தெரியும் நீ உழைக்கிற உழைப்பு என்னன்றது. அதுக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு அவன் ஒருத்தருக்கு தான் தெரியும். அவன் கொடுப்பான். உழைக்க வேண்டியது நம்மளோட கடமை, பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னு இதுக்கு தான் சொன்னாங்க. ஆனா வேலை செஞ்சுட்டு கூலி எதிர்பார்க்காதவங்க அதெல்லாம் இல்லை விஷயம். இந்த இடத்துல உழைச்சா அதுக்கான பலன் உண்மை நிச்சயம். அது இந்த பிறவில கிடைக்கலனாலும் அடுத்த பிறவில அது அதோட முடிவை அது எட்டி பிடிச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்குமா அடுத்த?
அதை தான் சொல்ல, நம்பிக்கை வேணும், தைரியம் வேணும். வெறும் நம்பிக்கை ஊருக்கு போய் சேராது, தைரியமும் இருக்கணும். ஏன்னா உத வாங்கிறதுக்குன்னே ஒரு பிறவி எடுத்து போறோம். நாமெல்லாம் எப்படின்னா ராணுவத்துல இருக்கிற மாதிரி, ராணுவத்துல சண்டை போறோம், எதிரி எப்போ வேணா நம்மளை சுடுவான். ஆனா அதுக்காக ஓடி ஒளிய முடியுமா? ஓடி ஒளிய முடியாது. அந்த மாதிரி மரணம் வரும் தெரிஞ்சே பயணம் பண்ற ராணுவ வீரன் மாதிரி இதுதான் முடிவுன்னு தெரிஞ்சு பயணம் பண்ணக்கூடிய தைரியம் வேணும்.
இது மரணத்தை கொண்டு போய் சேர்த்தாலும் நான் செத்தாலும் பரவாயில்லப்பா, இதோட முடிவை தேடி பிடிப்பேன், இது முடிவு என்னன்னு தெரியாம நான் போக மாட்டேன்னு தைரியம் இருந்தால், அந்த வைராகியம் இருந்தால் கண்டிப்பா நாளைக்கே நடக்கலாம். முதல்ல வளர்க்க வேண்டியது இதுதான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.